வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி சுவாமி சன்னதி பஜாரில் ஒரு கடை ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர்னு இந்த பில்டிங் அமைஞ்சிருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு கடையும் மாடியில் அதே கடையோட குடோனும் வச்சுக்கலாம். இதுதான் நம்ம கோயில் வாசல்லேருந்து ஸ்ட்ரைட்டாக கிழக்க வர்ற சுவாமி சன்னதி. இந்த சுவாமி சன்னதியில் ஒப்பனை பிள்ளையார் கோயிலுக்கு அப்படியே பக்கத்தில் நம்ம இடம் அமைஞ்சிருக்குங்க. இது ஒப்பனை ஒப்பனை கற்பக விநாயகர் கோவில். இந்த இதுக்கு அடுத்த மேல் பக்கமாக ரெண்டு கடைக்கு அடுத்த மேல் பக்கமாக நம்ம கடை அமைஞ்சிருக்குது. இந்த முபாரக் மொபைல்ஸ் அப்படிங்கிற கடை தான் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர்னு இந்த பில்டிங் அமைஞ்சிருக்குது. மொத்தம் எட்டு புள்ளி அஞ்சுக்கு இருபத்தி நாலுங்கிற சைஸில் இந்த கடை அமைஞ்சிருக்குது. மெடிக்கல் ஷாப், ஒரு லேப், கிளினிக், மொபைல் ஷாப் இந்த மாதிரி பர்பஸ்க்கு இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். கோவில் வாசலேருந்து நேராக கிழக்க வர்ற ரோடுங்க. ஜுவல்லரியும் வச்சுக்கலாம். ஒரு நல்ல இடத்துல ஒரு சூப்பரான கமர்ஷியல் பில்டிங் சேல்ஸுக்கு வந்திருக்கு. நம்ம தென்காசி மெயின் சுவாமி சன்னதி பஜாரில் ஒப்பனை பிள்ளையார் கோயிலுக்கு கோயிலுக்கு அப்படியே பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிவிடுங்க. வாங்க நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு வாங்கி தரோம். நம்ம தென்காசியில் மெயின் பிஸ் மெயின் பஜாரில் பிஸ்னஸ் எப்போதுமே களைகட்டும். இந்த மெயின் பஜார்லேயே இந்த பில்டிங் அமைஞ்சிருக்குதுங்க. தென்காசியில் உங்களுக்கு ஒரு கமர்ஷியல் பில்டிங் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியும் உங்களுக்கு முடிச்சு தரோம். ஒரு ஒரு நல்ல பட்ஜெட்லேயே இந்த பில்டிங் அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைன்னா கால் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு வாங்கி தரோம். வேறு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். Thank you.